கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். அப்பொழுது சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். மரியாளும் யோசேப்பும் பிதாவானவர் கொடுத்த பிள்ளையை அவருக்கே ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று எருசலேம் தேவாலயத்திற்கு கொண்டு வந்தார்கள். அப்போது சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷனை எருசலேமிலே பார்க்கிறார்கள். அந்த மனுஷன் நீதி உள்ளவனாயும் ஆண்டவர் மேலே பயபக்தி உள்ளவனாயும் இஸ்ரவேல் மக்களுக்குள் ஆறுதல் கிடைக்க காத்திருக்கிறவனாயும் இருந்தான். அதனால் அவன் மேல் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார் என்று சொல்லி பார்க்கின்றோம். இஸ்ரவேல் மக்களுக்குள் தாவீது ராஜாவின் ஆளுகைக்கு பின்பே மக்கள் ஆறுதலை இழந்து விட்டார்கள். அதனால் இந்த சிமியோன் என்கிற மனுஷன் மனதிலே பாரப்பட்டு, ஆண்டவரே, இந்த மக்களுக்கு எப்படியாவது மன ஆறுதல் கிடைக்க வேண்டும் என்று நெடுநாளாய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் என்று பார்க்கின்றோம். மக்களுக்குள் ஆறுதல் வர வேண்டும் என்று இவன் கர்த்தரிடத்தில் காத்திருந்தான். அதனாலே பரிசுத்த ஆவியானவரும் அவனோடே கூட இருந்தார் என்று பார்க்கின்றோம். இப்படித்தான் ஒரு குடும்பத்தில் மகன் ஒருவன் தன்னுடைய தந்தையின் மரணத்திற்கு பின்பு மிகவும் மன கஷ்டமாயிருந்தான். அவன் அம்மாவை நினைத்து இன்னும் கவலைப்பட்டான். என்றைக்கு நம்முடைய குடும்பம் ஆறுதல் அடைய போகிறது, மகிழ்ச்சி அடைய போகிறது என்று காத்திருந்து ஜெபித்து கொண்டிருந்தான். நாள் ஒன்று வந்தது. அவன் அம்மா இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். மகனே, நாம் குடும்பமாக இயேசுவை ஏற்றுக்கொள்வோம், அவர் நம்மை வழிநடத்துவார் என்று அவனுக்கு ஆறுதல் கூறினார்கள். மகனும் ரொம்ப சந்தோஷமாய், அம்மா, நான் இந்த மகிழ்ச்சிக்காக நெடுநாளாய் காத்திருந்தேன் என்று சொன்னான். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நம் குடும்பத்தின் ஆறுதலுக்காக காத்திருக்கிறோமா? எனக்கு கர்த்தர் தந்த பிள்ளைகளை அவருக்கே ஒப்பு கொடுப்பேன் என்று ஆலயத்துக்கு கொண்டு வந்து பொருத்தனை பலியை செலுத்துகிறோமா என்று பார்ப்போம். அடுத்ததாக நம்முடைய நீதி எப்படி இருக்கிறது, தேவ பக்தி எப்படி இருக்கிறது, நம்மை சுற்றியுள்ளவர்கள் சந்தோஷமாய் இருக்கிறார்களா என்பதை உற்று நோக்குவோம். அவர்கள் ஆறுதலுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகள் தங்கள் குழந்தைகளை உமக்கென்று வளர்க்க ஒப்பு கொடுக்க உதவி செய்தருளும். தான் நீதியும் தேவபக்தியும் உடையவனாய் இருப்பது மட்டுமல்லாமல் தன்னை சுற்றியுள்ளவர்களின் ஆறுதலுக்காகவும் தாங்கள் எதையாகிலும் செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவும் அருள் புரியும். இயேசு கிறிஸ்து நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.